தேங்காய் திருட்டை தடுக்க கிராம சபையில் தீர்மானம். கோவை மாவட்டம் ஆனைமலை ஒன்றியம் கிழக்கு பகுதிகளில் இரவு நேரங்களில் தொடர்ந்து தேங்காய் திருட்டு நடைபெறுவதை Tamilnadu Today செய்தியின் எதிரொலியாக நவம்பர் 1 உள்ளாட்சித் தினத்தை முன்னிட்டு தென்சித்தூர் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபையில் தென்னந்தோப்புகளில் இரவு நேரங்களில் தேங்காய் திருடுவதை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று Tamilnadu Today கோவை மாவட்ட தலைமை செய்தியாளர் முருகானந்தம் தலைமையில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றினர். கோவை மாவட்ட தலைமை செய்தியாளர் முருகானந்தம் செய்திகள் வாசிப்பதும் மதன்ராஜ்.
தண்ணி போகிறதுக்கெல்லாம் மறுபடியும் அடைச்சிருச்சு. நோம்பியே பாதி பாதி செதுக்கி பாதி இருந்துச்சு.
சரிங்க.
அதை ஃபுல்லாக எடுத்துருங்க.
சரி, சரிங்க.
அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 2-3 மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோமந்திரச்சித்தூர் ஊராட்சியில் திருட்டுக்கு அதிகமாகிடுச்சு.
சரி, சரி.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊராட்சி சுற்றி இருக்கிற தென்னந்தோப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் வந்து தேங்காய் திருடிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு தீர்மானமாக போட்டு ஊராட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு வேணும்.
சரிங்க.
இரவு நேரங்களில் தான் மெயினாக தேங்காய் திருடுறாங்க. பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே தோட்டத்துக்குள்ளே ஃபுல்லாக போயிடுறாங்க.
ஆமாம், ஆமாங்க.
சாக்கில் எடுத்துகிட்டு வந்து உரித்து பார்த்தீங்கன்னா கடையில் கொடுத்து அமௌண்ட் அப்படியே வாங்கிட்டு போயிடுறாங்க. இது 2-3 ட்ரிப் வந்து கைப்பிடியே வந்து விவசாய சார்பில் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், ஆமாம்.
அதனால் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். திருட்டு வந்து அதிகமானனால சரிங்களா, உடனடியாக வந்து அதன் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போட்டு அதை ஒரு தீர்மானமாக போட்டுருங்க.
ம். அவங்கக்கிட்டையும் சொல்லி ரவுண்ட்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லுங்கள். சரிங்க.
எங்க திருடுறாங்க? இங்க திருடுறாங்க.
நம்ம ஊராட்சி சுற்றி இருக்கிற தோட்டங்கள் வந்து தேங்காய் திருடுறாங்க.
அதெல்லாம் எனக்கே தெரியும். நான் வந்துக்கிட்டே இருக்கிறதுல.
அதனால்.